Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் முன்னாள் நாகை சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே.
நேயர்களுக்கு வணக்கம்.
நிச்சயமாக நாகையில விஜய் அவர்கள், tamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர், கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வந்து பேசிட்டு போயிருக்காரு. அங்க திரளாக மக்கள் கூடினதை பார்த்தீங்க. இளைஞர்கள் பெருவாரியாக வந்து திரள் இருந்ததை நம்ம பார்த்தோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
ஒரு நல்ல நடிகருக்குள்ள கூட்டத்தை நான் அங்கே பார்த்தேன். ஒரு நல்ல ஒரு மக்கள் ஆதரவை பெற்ற, மக்களுடைய அபிமானத்தை பெற்ற ஒரு நடிகர். ஒரு நல்ல நடிகர் ஒரு இடத்துக்கு வந்தால் எவ்வளவு கூட்டம் கூடுமோ அந்த அளவிற்கு கூட்டங்கள் கூடின. இன்னும் சொல்ல போனால் வந்து நின்றவுடனே வந்த கூட்டத்திலிருந்து ஒரு சில மக்கள் அவரை பார்த்த ஆர்வத்தில் பார்த்து விட்டோம் என்று சென்றவர்களையும் பார்த்தேன். அதான் அவருடைய
நல்ல நடிகருக்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டம் கூடுவதற்கு முன்பாக என்னென்னலாம் வந்து கட்டுப்பாடு விதிச்சாங்க எனக்கு அப்படின்னு கூட அவரு பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாம இவ்வளவு நிமிஷம் தான் பேசணும், 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்லாம் வச்சிருந்தாங்க அப்படிங்கிற வரைக்குமே அவர் சொல்லியிருந்தாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படிலாம் கட்டுப்பாடு விதிப்பீங்களா? மற்ற அரசியல் கூட்டங்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கட்டுப்பாடு விதிப்பீங்களா அப்படின்லாம் கூட கேட்கிறாரு.
அந்த கட்டுப்பாடெல்லாம் பொதுமக்களுக்கு எடுபடாது. பொதுமக்கள் வந்து அந்த கட்டுப்பாடு எல்லாத்தையும் போய் ரீச் பண்ண முடியாது. அதாவது இன்னும் சொல்ல போனா அவரை பார்க்க வரக்கூடியவங்கள அவருடைய மாற்று கட்சிக்காரர்களும் வரத்தான் செய்கிறார்கள். காரணம், அவருடைய சினிமா கலைத்துறையில அவர் மேல் உள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு பார்வை. வந்தவர்கள் எல்லாம் ஒரு கட்சிக்காரர்கள் என்று சொல்லிவிட முடியாது. என் பையன் கூட ஆசைப்படுவான். என் பையன் போகல, நான் சொல்றேன், என் பையன் கூட ஆசைப்படுவான். என் பையன் பார்க்க வேணாம்னு சொல்ல முடியுமா? அப்ப என் பையன் போனான்னா அவன் வந்து விஜய் கட்சியை சேர்ந்தவன் என்று எடுத்தோமா?
ம்.
இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். என் பையன் அங்க இல்லை, பார்க்கவும் போகல. பட் இருந்தாலும் ஒரு குழந்தைங்கும் போது, ஒரு சினிமா நடிகர் வரும்போது பார்க்க போவாங்க.
ம்.
அப்ப பார்க்க போன கூட்டம் எல்லாம் அரசியல் சார்ந்த கூட்டம் மட்டும் சொல்லிவிட முடியாது.
இல்ல, இப்ப அவர் வராருன்னு சொல்லி கட்டுப்பாடு ஒரு பக்கம், இல்ல அவர் வராருன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பவர் கட்டு, பவரை நிப்பாட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வரைக்குமே அவர் சொல்றாரு.
சிவாஜி கணேசன் போனார், கூட்டம் கொண்டுச்சு. ம் ம் சொல்றாரு அப்படி ஒண்ணு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா வந்து அவர் வரும்போது சில கட்டுப்பாடுகள் தேவைப்படுது. ஏன்னா அதிகமான கூட்டம் கூடும்பொழுது சின்ன இடம் அந்த இடம், அந்த நீங்க சொல்ற அந்த அண்ணா சிலை, அவர் நிக்கிற அண்ணா சிலைங்கிற இடம் வந்து ஒரு நேரமான இடம்.
ம்.
அங்க வந்து அதிகபட்சமாக அந்த இடத்துல ஒரு 7000 பேர் 8000 பேர் தான் கூட முடியும்.
ம்.
அதிகமான பேரை கூட்டினால் ஆபத்துகளுக்கு ஏற்பாடு உண்டு. அதுக்கு அரசுகள் முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடியது தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா இவருக்கு வந்து 30,000 பேர் 40,000 பேர் அந்த 5000 இடத்துக்கு கூட இடத்துக்கு கூடனா என்ன ஆகும்?
ஓகே. ம்.
அதெல்லாம் கட்டுப்பாடுகள் தவறு இல்லை. கட்டுப்பாடை மீறித்தான் கண்ட்ரோல்லாம் மக்கள் வந்துருவாங்க. அதுக்காக சில கட்டுப்பாடுகள் விதிக்குது அரசு. கட்டுப்பாடு என்பது தவறானது ஒன்று இல்லை.
இல்ல, இப்போ நீங்க அந்த கூட்டத்தை பார்த்திருப்பீங்களா? கிட்டத்தட்ட இது எத்தனாயிரம் மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 7000ல இருந்து ஒரு 10,000 பேர் இருப்பாங்க.
ம்.
அதான் அந்த இடத்துடைய கெப்பாசிட்டி. அதுக்கு மேல கொள்ளாது. நான் பிறந்து வளர்ந்த ஊர்.
ம்.
ஸோ அந்த இடத்துடைய கெப்பாசிட்டி ஒரு 7000 இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கேப் இருந்தது. ஏன்னா அந்த ரவுண்டானில் வரும்போது நிறைய பேர் பார்த்துட்டு இந்த கூட்டத்தை போய் சிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை பார்த்துட்டு மாதிரி ஆர்வத்திலும் மகிழ்ச்சியோடும் சென்றவர்களை பார்க்கிறேன். கொஞ்சம் பேர் வந்து இந்த இடத்துக்கு வரும்போது அங்க நிக்கிறாங்க.
இல்ல நீங்க எல்லாம் கூட கூட்டம் போட்டிருப்பீங்க. இல்ல நீங்க கூட்டம் போட்டிருப்பீங்க, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அங்க கூட்டம் போட்டிருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பீங்க. அப்பெல்லாம் இந்த கூட்டம் வந்துச்சா இப்படி பாக்குறதுக்கு?
வராது சார். நான் நடிகன் இல்ல, நான் நடிகனை வச்சு எந்த கூட்டத்தையும் போடல.
சார், அவர் தமிழக வெற்றி கழக தலைவரா வந்திருக்காரு.
வராது
நீங்க என்ன நடிகர் நடிகர்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
சார். என்னதான் tamilaga vetri kalagam தலைவராக இருந்தாலும் இன்னைய வரைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதுக்காக தாவாக்களா நடிக்கிறார் நான் சொல்ல வரல. அது ஒரு அரசியல் கட்சி, அது தலைவரா இருக்கிறார். ஆனா இன்றைய வரைக்கும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இவரோட கூட்டம் ரஜினிகாந்த் வந்து இவரோட கூட்டம் கூட தான் வரும். கமல்ஹாசன் தான் கூட்டம் கொண்டுச்சு, அது ஓட்டா மாறல. சிவாஜி கணேசன் கூட்டம் கொண்டுச்சு, ஓட்டா மாறல. ரேவதிக்கு கூட்டம் கொண்டுச்சு, அந்த மாதிரி 450 ஓட்டு வாங்கினுச்சு. அதெல்லாம் அப்புறம் உள்ளது. இப்ப நிக்கிறாரு, வர்றாரு, வரவேற்கிறோம். நல்லது செய்யட்டும், நல்லது செய்ய வேண்டும் தான் எதிர்பார்க்கிறோம்.
சரி, இப்ப அவர் இப்ப இஷ்யூ எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு.
புத்தம் எது சொல்றோம்
இறால் பண்ணை வந்து அங்க வரணும்னு சொல்லியிருக்காரு. கடல் அரிப்பு பத்தி வந்து பேசியிருக்காரு.
என்ன வரணும்?
இறால் பண்ணை, அதை பத்தி எல்லாம் வந்து அந்த இஷ்யூவை ஐடென்டிஃபை பண்ணி பேசியிருக்காரு.
ஆமா
குடிக்க தண்ணீர் தொடர்பாக காவேரி நீர்ல இருந்து தண்ணியை கொண்டு வரலாம்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம மீன் சம்பந்தமான தொழில்களை வந்து ஊக்குவிக்கப்படுத்தலாம், ஒரு தொழிலை கொண்டு வரலாம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
அது
மெரைன் காலேஜ் வந்து கொண்டு வரணும் அந்த பகுதியில அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மரைன் காலேஜ் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை பத்தி யோசிக்கணும். ஏன்னா அங்க ஒரு ஹார்பர், தெளிவான ஒரு நடைமுறையில் உள்ள ஹார்பர் அங்க இல்லை, துறைமுகம் அங்க இல்லை. நாகை துறைமுகம் மணல் சார்ந்த துறைமுகமா இருக்கக்கூடிய காரணத்துல இப்பதான் வந்து இலங்கைக்கு ஒரு பார்ஜி மாதிரி ஒரு போட்டு போயிட்டு இருக்கு. கப்பல் வந்து கீழே வர முடியாது. அது வந்து மணல் சார்ந்தது. வெள்ளக்காரன் காலத்துல ஏற்பட்ட துறைமுகம் கடலுக்கு 2 கிலோமீட்டர் அந்தாண்ட வந்து மக்களை போட்ல இறக்கி தான் கொண்டு வருவாங்க. இப்பதான் காரைக்கால் துறைமுகத்தை ஆழப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சோ ஒரு மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்குது. மீன்வளத்தை போட் அதிகமான ஊர், பவர் போட் அதிகமான ஊர் நாகப்பட்டினம். அதுக்கான பல்கலைக்கழகம் நடந்துகிட்டு இருக்கு. கடல்சார் மெரைன் போர்டுனா சொன்னா சென்னை மாதிரி ஒரு பெரிய துறைமுக இடத்துல தான் நடத்துறதுக்கு சிறப்பா இருக்குன்னு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாகப்பட்டினத்தை வந்து கடைமடை பகுதி, விவசாயம் சார்ந்த கடைமடை பகுதிங்கிறதுனால மற்ற தொழிற்சாலையை அனுமதிக்க முடியாதுங்கிற நிலையில இருந்துகிட்டு இப்போதைக்கு இந்த பெட்ரோலியம்
இல்ல, இப்போ அவர் சொன்னது போல தொழிற்சாலைகள் வந்து இன்னும் முறைப்படுத்தணும், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வரணும், மீன் சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலை ஊக்குவிக்கப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. அப்ப என்னதான் வந்து அங்க கொண்டு வர முடியும்? ஏன் வந்து இருக்கக்கூடிய ஆட்சிகள் ஏற்கனவே வந்து இருந்த எம்எல்ஏக்கள் யாரும் ஏன் எதுவும் பண்ணல?
சார், அது ஒரு கடைமடை பகுதி சார். நாகப்பட்டினம் என்பது கடல் சார்ந்த துறைமுகம் சார்ந்த கடைமடை பகுதி. அங்க வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பட்டியல் அங்க இருக்கிறதுனால சீக்கிரம் யாரும் போய் அங்க தொழிற்சாலைகள் அனுமதித்து வாங்கிட முடியாது. நம்ம விவசாயத்தை பாதுகாக்கிறோம். விவசாயம் சார்ந்த விவசாய மன்ற வேளாண் விவசாய மன்றமா அறிவித்திருக்கிறாங்க. கடந்த காலத்தை அறிவிச்சு இன்னி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்றாங்க. இதை தாண்டி தொழில் வரணும்னு சொன்னா அரசாங்கத்துடைய விதிகள் தளர வேண்டும். அதற்கு விவசாயிகள் விவசாயம் பாதிக்கும். தமிழ்நாட்டுடைய நெற்களஞ்சியம் அது. ஆகையினால் தொழிற்சாலைகள் அனுமதிக்கப்படுவதில்லை.
ஓகே,
இதான் நாகப்பட்டினத்துடைய நிலை.
சரி.
ரெண்டாவது, கடல் சார்ந்த ஊர் மட்டுமில்ல, கடைமடை ஊர். காஞ்சாலும் கெடும், பேஞ்சாலும் கெடும் என்றால் கடைமடை பகுதியான ஊர்.
ஆகவே அவர் குறிச்சிக்கிறதா சரிதான், ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்பதை பார்க்க வேண்டும். நிச்சயமா எங்க ஊருக்கு ஒரு ஃபேக்டரி வந்தா நான் சந்தோஷப்படுவேன்.
இல்ல, அவருடைய அந்த ஸ்பீச்சை நீங்க பார்த்திருப்பீங்க.
அதை வாய்ப்பை தேடி
நாகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து வந்து அவர் பேசியிருக்காரு.
பார்த்தேன்.
அவர் பேசின விஷயங்கள் அப்போ அவர் புரிஞ்சுதான் பேசியிருக்காரு. ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் வந்து நாகை பத்தியான புரிதல் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? நீங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா அதை உங்களால உணர முடியுதா?
அதாவது சார், உதாரணத்துக்கு நாகூர் ஆண்டவர் மருத்துவமனையில பிரசவம் நடக்கலன்னு சொல்லியிருக்கிறார்.
பிரசவம் இல்ல, மருத்துவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பிரசவம் நடக்கலன்னு சொல்லல. ஆமா,
பிரசவத்துக்கான மருத்துவர் சொல்லியிருக்கிறார். நாகப்பட்டினம் நாகூர் ஆண்டவர் மருத்துவமனை இடிக்கப்பட்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்காலிகமாக அது நகராட்சி பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள நகராட்சி பஸ் ஸ்டாண்ட்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த கட்டடமே தாமதமா நடந்துகிட்டு இருக்கிற குற்றச்சாட்டும் உண்டு. ஆகவே அதற்கு பூர்ண மருத்துவர்கள் வேண்டும் என்பது நாகப்பட்டினம் மருத்துவமனையில நாகப்பட்டினம் மருத்துவமனையை நகர்த்தி எடுத்துட்டு போயிட்டாங்க கடந்த ஆட்சி.
இப்ப அங்க அது இயங்கல.
நாகூர் மருத்துவமனை இயங்குது, ஆனா அங்க கட்டணம் பொது கட்டணம் கட்டிட்டு இருக்கிறதுனால வேற இடத்துல நடந்துகிட்டு இருக்கு, பரிபூர்ணமா இயங்கல.
இல்ல, அவர் சொன்ன குற்றச்சாட்டு பிரசவம் பார்க்கறதுக்கு அங்க எந்த மருத்துவரும் இல்ல, பிரசவம் பார்ப்பதற்கென்று பிரத்யேகமா இல்ல, பிரத்யேகமா இல்ல.
அதே மாதிரி பிரசவத்துக்கான புதிய கட்டடம் கட்டிட்டு கொண்டிருக்கிறதுனால பிரசவத்துக்கான வசதி இங்க இல்ல. நகராட்சி பில்டிங்ல டெம்பரரியா நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அது வரணும், வரும், கட்டணம் திறக்கும் போது எல்லாம் சேர்ந்து வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல நாகப்பட்டினம் மருத்துவமனை, நாகப்பட்டினத்திலேயே மருத்துவர்கள் ஷார்டேஜ். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்கள்ல மருத்துவமனைகள் இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த மருத்துவமனையில் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டும் இல்லை. ஏதோ மேம்போக்கா இவர் குறிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்காருன்னு நிறைய இருக்கு பேச வேண்டியது.
இல்ல, இப்ப டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை வந்து நம்ம வந்து இன்னும் மேம்படுத்தலாம், டெவலப் பண்ணலாம். அங்க வேளாங்கண்ணி அந்த மாதிரியான வேதாரண்யம் போன்ற இடங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
வேதாரண்யத்தை வந்து ஒரு வந்து அது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, கோடியக்கரை காடு அங்க இருக்குது. அங்க வந்து சுற்றுலா போறதுக்கு அனுமதிச்சுட்டு இருக்காங்க. நாகூர், நாகப்பட்டினம், சிக்கல், திருநள்ளாறு எல்லாம் வந்து சமய புனித பகுதிகள். அங்க வரக்கூடியவங்க வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. தர்காவுக்கு வராங்க, தர்காவுக்கு வராங்க, வேளாங்கண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மேற்கொண்டு வசதிகளை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வசதி ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்துகிட்டு இருக்குது.
இல்ல, விஜய் சொன்னதுல எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? இல்ல, நான் சிம்பிளா கேட்கிறேன் சார்.
நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும்
அவர் வந்து ஒரு காமனார் தான் பேசியிருக்காரு சார். விஜய் காமனார் தான் பேசியிருக்காரு.
ஆமா
விஜய் வந்து நீங்க சொன்னது மாதிரி யாரோ எழுதி கொடுத்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பர்சன் மூலியமா எழுதி கொடுத்து சில விஷயங்கள் பேசியிருக்காருன்னு நீங்களே சொல்றீங்க. அவர் சொன்னதுல எது சாத்தியம் எது சாத்தியம் இல்ல?
ஆமா, அவர் பேசலாம், படிச்சிருக்காரு. சாத்தியம் இல்லை, எல்லாமே முயற்சி பண்ணா சாத்தியம்தான்.
ம்.
தொழிற்சாலை வருவது என்பது வேளாண் வெளி மண்டலத்துல தொழிற்சாலைகள் அனுமதியே இல்லாத ஒரு நிகழ்வுல எப்படி தொழிற்சாலை வரும்? அப்ப விஜய் வந்தா வேளாண் மண்டலத்தில் பாதுகாப்பை எடுத்து விடுவாரான்ற கொஸ்டின் இங்க வருது. காவிரி டெல்டா மாவட்டங்களில தொழிற்சாலைகள் அனுமதிக்க முடியாது என்ற பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மக்கள் போராட்டத்தின் விளைவாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப தொழிற்சாலை வர வேண்டும் என்று சொன்னால் வேளாண் மண்டலத்திலிருந்து பட்டியலிருந்து நாகப்பட்டினத்தை எடுத்து விட வேண்டும். அதை விஜய் செய்வாரா?
அதுக்குதான் தீர்வோட நோக்கி தான் நம்ம வந்து பேச போறோம் அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
எப்படி சார் முடியும்? மக்கள் போராடி இப்பதானே வேளாண் மண்டலம் பாதுகாக்க மண்டலமா இருக்குது.
ம்.
சேல் கேஸ், மீத்தேன் போன்றவை எடுக்கக்கூடாது, என்ற காரணத்தினாலே தானே அதை வந்து நம்ம வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்று நகர் தொழிற்சாலைகள் வந்தால் தமிழ்நாட்டுக்கே நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய, அன்னதானமாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்களால் தமிழ்நாட்டுக்கு உணவு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இதை அரசு செய்திருக்கிறது. பொது தொழிற்சாலைகள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும் என்று யோசிக்க வேண்டும்.
ம்.
அப்ப அது குறித்து பெரிய வாதங்கள் நடத்த வேண்டும். சில மக்கள் நாகப்பட்டினத்தில் ஒரு பகுதி மக்கள் தொழிற்சாலையை விரும்புகிறார்கள், நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனா விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டுடைய நெல் உற்பத்தி பாதிக்கப்படுமே, காவிரி டெல்டா அங்கே தானே இருக்குது, அப்ப அதுக்கு என்ன மாற்று?
ம்.
அதனால ஒரு பகுதியை ஒரு தெருவுக்காக ஒதுக்கி விட்டார்கள் சொன்னால் அந்த தொகுதியை நோக்கி தான் போய் கொண்டிருக்க வேண்டும்.
ம்.
இப்ப அதை புரியாம அதை பத்தி பேசலையே. ஒரு விவசாயிகளுடைய நிலையில் கடல்மடை விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கான பிரச்சனைகள் வந்து அந்த இன்சூரன்ஸ் எல்லாம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் ஒன்றிய அரசால தள்ளுபடி தள்ளி தள்ளி கொடுக்கப்படுது. தெளிவான இன்சூரன்ஸ் பாலிசிகள் இல்லை.
எந்த இஷ்யூவை அவர் ஐடென்டிஃபை பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
விவசாயிகளுடைய பாலிசி அவர் ஐடென்டி பண்ணவே இல்லையே.
மீனவர் பிரச்சனை பத்தி தான் பேசியிருக்காரு.
மீனவரை பேசுறாரு, தொழிற்சாலைகள் வேணும்னு பேசியிருக்கிறாரு.
ம்.
அவர் விவசாயிகளை பத்தி பேசவே இல்லையே இந்த கூட்டத்துல.
ஓகே.
நாகப்பட்டினம் முழுக்க முழுக்க விவசாயிகள் சார்ந்த ஊராட்சி. நாகப்பட்டினம், கீழூர் தொகுதி, வேதாரண்யம் தொகுதி எல்லாமே வந்து நெல் விவசாயங்கள் சார்ந்த பகுதியாகும். வேதாரண்யத்தில் ஒரு பகுதி உப்பு உற்பத்தியான இருக்குது.
உப்பை பத்தியும் பேசினாரு. உப்பு.
உப்பை பத்தி பேசினாரு. உப்பு வந்து இப்ப வந்து கார்பரேட் மயமாக்கப்பட்டிருக்குது.
இல்ல, அவர் கொடுத்த நேரத்துல என்ன பேச முடியுமோ அதை பேசியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதற்கு
என்ன இஷ்யூ இருக்கோ, இப்ப விவசாயத்தை பத்தி நீங்க பேசலன்னு சொன்னீங்க. ஆனா விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியா தான் நாகப்பட்டினம், வேதாரண்யம் இந்த பகுதிகள்லாம் இருக்கு அப்படின்னு அவர் ஆரம்பத்திலேயே அதை ஐடென்டிஃபை பண்ணி தானே பேசுறாரு.
விவசாயிகளுக்கு என்ன வேணும், விவசாயிகளுக்கு என்ன பாதுகாப்புன்னு பேசணும் இல்லையா? இப்ப எப்படி வந்து மரைன் காலேஜ் கேட்கிறாரு, மரைன் காலேஜுக்கு வந்து கப்பல் போக்குவரத்து இருக்கணும். இங்க இல்ல.
அப்ப அது சாத்தியம் இல்ல.
கப்பல் போக்குவரத்து காரைக்கால் துறைமுகத்திலும் இல்ல, நாகப்பட்டினம் துறைமுகத்திலும் கப்பல் போக்குவரத்து இல்லையே.
அப்புறம் அவர் எதன் அடிப்படையில ஹார்பர்னு சொல்லி சொன்னாரு, அது என்ன சொன்னாரு?
இருந்தா தானே சாத்தியப்படும்.
எதன் அடிப்படையில அவர் சொன்னாரு?
நாகப்பட்டினம் நீண்ட கால துறைமுகமா இருந்து செயல்படாமல் எப்போ ஸ்டேட் ஆஃப் சிதம்பரம் எரிஞ்சதோ அன்னை இருந்தால் செயல்படாமல் இருக்குது. பேசஞ்சர் கப்பலும் கிடையாது, கார்கோ கப்பலும் கிடையாது. அதை கொண்டு வரதுக்கான வழிவகைகள் இல்லை. துறைமுகங்கள் ரெண்டு இருக்கு. ஒண்ணு சென்ட்ரல் ஒன்றிய அரசோடு சார்ந்த துறைமுகங்கள், மாநில அரசோடு சார்ந்த துறைமுகங்கள். மாநில அரசோடு சார்ந்த துறைமுகங்கள் அவ்வளவு சீக்கிரம் அதை முன்னேற்றி கொண்டு வர முடியாது.
ம்.
இது வந்து பார்ஜர் வச்சு மண்ணை நோண்டி நோண்டி எடுத்தா கொண்டு வர முடியும் இந்த துறைமுகத்தை பொறுத்த வரையும்.
ம்.
ஏன்னா 2 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தோண்டிட்டே இருக்கு அந்த மண்ணு சார்ந்துட்டு இருக்கு, மண் சார்பு கடல். அதனால அது பெரிய காரைக்கால் மாதிரி வந்து காரைக்கால் போர்ட்டை எப்படி டெவலப் பண்ணாங்களோ அது மாதிரி வந்து ஒரு இது பேர் காங்கிரீட் பலூனை உள்ள வச்சு அந்த பள்ளப்படுத்தி வேணா செய்யலாம்.
ம்.
அப்போ பண்ணும்போது பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே வந்து இறால் பண்ணைகள் வந்து தான் அந்த இடத்துல விவசாயிகள் உப்பாயி போருக்கு குற்றச்சாட்டு இருக்குது. இவர் எந்த மாதிரி இறால் பண்ணையை வர சொல்றார், அது பிரச்சனை இருக்குது. இறால் பண்ணைகள் வேண்டாம் என்ற போராட்டம் நடந்த ஊர்.
ம்.
குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் இறால் பண்ணை அனுமதிச்சிருக்கிறாங்க, அதுக்கு மேல இறால் பண்ணை அனுமதிக்க முடியாது.
ம்.
உப்பு தண்ணி ஏறிடும், விவசாயம் பாதிக்கும்.
ம்.
இவர் எந்த மாதிரி இறால் பண்ணையை கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாருன்னு தெரியல, அவருக்கு தெளிவில்லை. அவர் இன்னும் தெளிவு பெற வேண்டியிருக்கு. நான் அவர் குற்றமா சொல்லல, அவர் இப்பதானே வந்திருக்கிறாரு, இன்னும் தெளிவுபட வேண்டி இருக்குது.
ம். ம். நீங்களா சந்திச்சு பேசுனீங்கன்னா தெளிவாயிரும்னு நினைக்கிறேன்.
நான் சந்திச்சு பேசவா?
ம்.
தவறில்லை. நிச்சயமா ஏதாவது ஆலோசனை கேட்டா சொல்ல தயாரா இருக்கிறோம். மக்களுக்கு நன்மை செஞ்சால் சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம் சார், சிஎம் அவர்கள் வெளிநாட்டுலாம் போயிட்டு வராரு. அவர் வந்து வெளிநாடு எல்லாமே போறது எல்லாமே தங்க குடும்பம் நலம் சார்ந்ததா இருக்கு. வெளிநாட்டில் முதலீடு பண்ணவா, தமிழ்நாட்டுக்காக பண்ணல, நீங்க வெளிநாட்டுல முதலீடு பண்றதுக்காக போறீங்க அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அநாகரிகமான குற்றச்சாட்டு. ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தா ஸ்பெசிஃபை பண்ணி இங்க இவ்வளவு முதலீடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். பத்தாம் முதல்ல போற பக்கம் சொல்லிட்டு போறது எப்படி நாகரிகமா இருக்கும்? அதனால வந்து விளம்பரம் சொல்லி நீங்க கூட தான் கணக்கை காட்டுறீங்க, அதுல நடிப்பத்துக்களை கணக்காட்டிங்க கூட ஏமாத்துறீங்க. புத்தம் முதல்ல சொல்லலாம். நீங்க இவ்வளவு சம்பளம் வாங்குனீங்க, இவ்வளவு ஏமாத்துறீங்க நான் சொல்லணும்ல. அப்படி உங்களை சொன்னா நாகரிகமாகுமா? நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல லஞ்சம் வாங்கியிருக்காரு, இவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு, நாமளும் சேர்ந்து எதிர்ப்போம். நான் ஒண்ணும் தனிப்பட்ட முறையில் ஒரு குற்றம் சொல்லக்கூடாதுன்னு
இல்ல, சொந்த குடும்ப வளர்ச்சியை மையப்படுத்தி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது அங்க யாரு சொந்த குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன பண்றாங்க?
சொல்ல என்ன
அது எம்எல்ஏவா, மினிஸ்டரை சொல்றாரா, யார சொல்றாரு அவரு?
என்ன
சொந்த குடும்ப வளர்ச்சியை மட்டுமே மையமா வச்சு பண்றாங்க, வேலை பாக்குறாங்க.
சொந்த வளர்ச்சி தொழில் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க சார். நான் என்ன சார் குற்றச்சாட்டு சொல்றதா இருந்தால் இன்ன பிரச்சனையில இவ்வளவு பணம் வாங்கியிருக்கான்னு சொல்லி ஸ்பெசிஃபை பண்ணி தான் சொல்லணும். 19ல சொன்னா அது எடுபடாது
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், இப்ப நாகப்பட்டினத்துல இருக்கவங்க அந்த பகுதியை சார்ந்தவங்க வேலை தேடி மற்ற மாவட்டங்களுக்கு சென்னை நோக்கி வராங்கல்ல, அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்கு?
சார். சென்னை நோக்கி வரவங்க நாகப்பட்டினத்துக்காரங்க மட்டுமல்ல, பீகார்ல இருந்தும் வர்றான், உத்தரப்பிரதேசல இருந்தும் வர்றான், கர்நாடகால இருந்தும் வர்றான், நேபாள்ல இருந்து வர்றான். அப்ப எல்லாருமே அங்க ஒண்ணும் இல்லாம வர்றான் சார். ஒரு கேபிட்டல் சிட்டி, ஒரு பொட்டன்ஷியல் சிட்டின்னு சொன்னால் வரத்தான் செய்வார்கள்.
ம்.
விவசாயம் சேர்ந்த மாவட்டத்துல வேலை கிடைக்காது, அங்கேயே தொழிற்சாலை தொடங்கணும்னு சொல்ல முடியாது.
ம்.
அதனால மெட்ராஸுக்கு வராங்க. இதெல்லாம் தப்பு இருக்கு.
சரி.
மற்ற ஊரோட விவசாயிகள் அங்க வர்றானே, யூரியா விற்கணும்னு அங்கதானே வர்றான், யூரியா கம்பெனி விற்கணும்னு அங்கதானே வர்றான், விவசாயம் சார்ந்த மருந்துகள் உரங்களை விற்கிறதுக்கு அங்க நாகப்பட்டினத்துக்கு தானே வர்றான்.
ம். ம்.
அதை கொண்டாந்து மெட்ராஸ்ல விற்க முடியுமா? நீங்க ஒரு யூரியா கடை இங்க வைக்க முடியுமா? அல்லது ப்ரொக்யூர்மெண்ட் நெல் வாங்குற கடையை இங்க வைக்க முடியுமா? மெட்ராஸ்ல நெல் வாங்குறோம் நான் வாங்குறேன்னு மெட்ராஸ்ல வைக்க முடியுமா? நெல் கிடைக்குமா மெட்ராஸ்ல? சொல்லுங்க சார்.
சரி, நீங்க விஜயனுடைய அந்த ஸ்பீச்சை பார்த்திருப்பீங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அங்க தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க செய்யாத விட இவர் பெருசா எதுவும் செஞ்சிட மாட்டார். இந்த கட்சியால எதுவும் பண்ண முடியாது.
இவரா சார்?
அப்படியா?
எல்லாருமே என்ன செய்ய முடியுமோ அரசு விதிக்கு உட்பட்டு அதை தான் செய்ய முடியும். யாரும் பணம் வச்சுட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இருந்தா செய்வாங்க, செய்யத்தான் ஆசைப்படுவாங்க. நான் எம்எல்ஏ வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சேன், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு கஜானால இடம் கொடுக்கணும், உள்ள வந்து என்ன இருக்குன்னு தெரியணும். அதனால அதையெல்லாம் ஆய்வு பண்ணி பேசணுமே. இது வந்து தேர்தல் பேச்சு, பேசிட்டு போறது ஒன்னும் எவனும் கேள்வி கேட்க மாட்டான், பேசிட்டு போயிட்டார்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா? காமன் நேரம் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
அவர் வந்து 15 மினிட்ஸ்
இல்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீங்க இதை பார்த்திருக்கீங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா? 15 நிமிஷம் மக்கள்லாம் வரவேற்றாங்களா, இளைஞர்கள்லாம் வரவேற்றாங்களா அப்படின்னு பார்த்திருப்பீங்கல்ல?
சினிமா வசனம் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த பஞ்ச் டைலாக், கோட் வேர்டு, நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வார்த்தைகள் எல்லாம் ஒரு லெவலா எழுதி கொடுத்து பேசுனது கரெக்டா இருந்தது. வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுத்தது சரியா இருந்தது.
இப்ப நீங்க தமிழக வெற்றி கழக தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க பகுதிக்கு வந்துட்டு போயிருக்காரு.
இதே மாதிரி பேசலாம், இன்னும் உள்ளுக்குள்ள போய் கத்துக்க சொல்றேன். முதல்ல வந்து தொகுதி அப்சர்வ் பண்றதுக்கு போக சொல்லுங்க, மக்களை புரிந்து கொள்ள சொல்லுங்கள், மக்களுடைய தன்மையை அந்த பகுதியில என்ன இருக்குங்கிறத போய் புரிஞ்சுக்க சொல்லணும். நல்ல ஒரு பாலைவனத்தை போய் நீ நிறைய நீர்நிலைகளை கட்டுன்னு சொல்ல முடியாது. மெட்ராஸ்ல வந்து நீ விவசாயம் பண்ணுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
மெட்ராஸ்ல உள்ள ஸ்ரீபெரும்புதூர் உள்ள ஃபேக்டரியை நாகப்படத்தை வைன்னு சொல்ல முடியாது. நாகப்படத்தை தன்மை, மண்ணின் தன்மை, வளம் வேறு. வாணியம்பாடில தான் லெதர் ஃபேக்டரி வைக்க முடியும், அதுலதான் தரம் இருக்கணும், அங்கதான் வைக்க முடியும். நீங்க வாணியம்பாடில லெதர் ஃபேக்டரி இங்கேயும் இங்கே உள்ள விவசாயத்தை வாணியம்பாடிலையும் வேலூர்லையும் வைத்து சொல்ல முடியாது. சோ முதல் மண்ணின் தன்மை, வளம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இன்னும் சிறப்பாக பேசுவதற்கான வாய்ப்புகளை பெற்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இப்பதான் வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய எதிர்பார்க்கிறோம். மக்கள் சார்ந்த நலன்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சார், அவரு ஈழத்தமிழர்கள் பத்தியும் வந்து முதல் முறையா வெளிப்படையா நம்ம பேசிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அங்க இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளுடைய வாழ்க்கை, கனவு, இதை பத்தியும் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
லட்சம் லட்சம் தமிழர்கள் கொண்டு குவிக்கும் போது இவர் எதுவும் வாய் திறக்க. மே 18 முள்ளிவாய்க்கால் சம்பவம் இறுதி சம்பவமாக நடந்தது. அதுக்கப்புறம் பெரிய சம்பவங்கள் நடக்கவில்லை. லட்சக்கணக்கானவர் கொண்டு குவிக்கப்பட்டார்கள். மகன் சின்ன பையன், பொடி பையன், சின்ன குட்டி பையன் சாவடிக்கப்பட்டான். பெண்கள் கற்பழிக்கப்பட்டு வயிற்றை கிழிக்கப்பட்டெல்லாம் எடுக்கப்பட்டார்கள். அப்போது ஏன் கத்தவில்லை, ஏன் பேசவில்லை என்கிறதுதான் ஆதங்கம். இன்னைக்காவது பேசுறீங்கன்னு சந்தோஷம் வருது. இருந்தாலும் நீங்க பெரிய சொன்னா, நீங்க சொன்னா கூட கூடவும், நீங்க சொன்னா கேட்கவும் ஆள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அட்லீஸ்ட் ஒரு கண்டனமாவது பதிவு பண்ணிருக்கலாமே. என் தமிழ் உறவுகள், தொப்பில் உறவுகள் கொண்டு குவிக்கும் பொழுது இப்பதான் முத முத பேசுறாரு, இலங்கை மீனவர் தமிழ் மீனவர் என்று பிரிக்காதீர்கள் என்று 500 சொச்சம் தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்ப பேப்பர்ல செய்தி எப்படி வரும்? பாகிஸ்தான் எல்லையில குஜராத் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது இந்திய மீனவர்கள் கைதுன்னு போடுவான். இலங்கையக்காரன் நம்மளை வந்து சுட்டுக் கொள்ளும் போதோ அல்லது கைது செய்யும் போதோ தமிழ் மீனவர்கள் கைதுன்னு போடுவான்.
ம்.
இன்னும் தமிழர்களை இந்தியர்களாக ஏற்காத போக்கு தான் ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் புரிந்து இப்பதான் புரிஞ்சு வர்றாரு. ஆனால் வருஷ வருஷம் அல்ல, மாதம் மாதம், வாரம் வாரம் என் சகோதரனுடைய படகு பிடுங்கப்படுகிறது, கைது செய்யப்படுகிறான்.
ம்.
500 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க இது வரைக்கும் இலங்கை அரசால.
ம்.
அப்ப ஏன் வாய் திறக்கல? இது என்ன இவர் பிறக்கத்துக்கு முன்ன நடந்ததா? இப்பதான் நடந்தது. சரி, இப்போ வாய் திறக்கிறீங்க, இனி முறையாக வாய் திறந்து உங்களுக்கு பெரிய செல்வாக்கு கர்நாடகால இருக்குது, காவிரி தண்ணி பெற வேண்டும் என்று சொன்னீங்க. இந்த பேச்சு நீங்க கர்நாடகால பேசி காவிரி தண்ணீர் தோண்டி கூட ஏற்பாடு பண்ணுங்க.
ம். சரி சார்.
செய் வாங்க வாங்க, இப்பதான் நீங்க வந்து வர்றீங்க, வாங்க, நிறைய வாங்க, நிறைய செய்யுங்க, எதிர்பார்க்கிறோம்.
நம்ம வந்து
மக்களை தவறான திசையில் செலுத்தாமல் முறைப்படுத்த வேண்டிய நிலையில் நீங்கள் வந்தீர்களானால் உங்களுடைய நிலைக்கு என்னுடைய வரவேற்பு உண்டு.
Okay sir. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா நீங்க வந்து விஜய் என்னென்னலாம் கன்சிடர் பண்ணணும், எதை வந்து அவரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற பத்திலாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா வந்து இதை அவங்க தரப்பினர் பார்ப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வரக்கூடிய நேரங்கள்ல நம்ம பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.